பர்சு கூர்மையான நாக்கிற்கு பெயர் பெற்றவர். புறம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை கூட தவறவிட்டதில்லை. யாராவது இல்லை என்றால் பர்சு உடனடியாக அவர்களைப் பற்றி புறம் பேச ஆரம்பித்து விடுவார். நாளுக்கு நாள் அவர் மற்றவர்களைப் பற்றி மோசமாக மட்டுமே பேசினார். மக்கள் அவரை பார்த்து சலித்துக் கொண்டனர். யாரும் அவருக்கு அருகில் உட்கார விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் சென்றவுடன் அவர் அவர்களையும் கேலி செய்வார் என்பது அவர்களுக்கு தெரியும். ஒரு நாள் அவரை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெரியவர் பெருமூச்சு விட்டு, அறனோக்கி யாற்றுங்கொல் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. நிலம் எல்லோரையும் சுமக்கிறது. உழைக்கும் விவசாயியையும் தர்மத்தை காப்பவரையும் சுமக்கிறது. ஆனால் பர்சுவை போன்ற புறமொழி பேசுகிறவனை சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலமும் இவனை சுமக்கிறது. அதனால்தான் நாமும் இவனை பொறுத்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது என்றார். இதை கேட்ட பர்சு வெட்கப்பட்டான். முதன்முறையாக தனது வார்த்தைகள் உலகத்திற்கு ஆசீர்வாதமாக இல்லாமல் தன்னை பாரமாக மாற்றியது என்பதை உணர்ந்தான்.